இன்னைக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, முட்டி வலிலாம் இருந்தால் இதை தடவும் போது உடனே சரியாகி நல்லா துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. எப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு நான் என்ன பொருள் எடுத்துக்கிட்டேன்னா, வெண்டைக்காய் தான் எடுத்துக்கிட்டேன். நான் 2 வெண்டைக்காய் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் 4-5 வெண்டைக்காய் கூட கட் பண்ணி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்சி ஜாரில் போட்டுட்டு அது கூட என்ன சேர்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம கருப்பு உளுந்து இருக்கு இல்லைங்களா, அது வந்து தோலோட சேர்த்துக்கோங்க. இது வந்து இப்போ பாருங்க, நான் தோலோட உளுந்து இதை அரைச்சி வச்சிருக்கேன் இட்லி தோசைக்காக. அதை வந்து கொஞ்சமாக இது கூட சேர்த்துக்கலாம். தோலோட தான் இருக்கணும். இப்போ இந்த வெண்டைக்காயில் இந்த உளுந்து மாவு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம பவுடர் பண்ணி உளுந்து வந்து பொடி கூட சேர்த்துக்கலாம், கருப்பு உளுந்து. இது ரெண்டையும் நல்லா சேர்த்துட்டு இந்த மாதிரி இருக்கும், கொரகொரப்பாக இருக்கும். இதில் என்ன பண்ணுறீங்கன்னா, அதிகமாக தண்ணி சேர்க்காதீங்க, கொஞ்சமாக மட்டும் தண்ணி சேருங்க. ஏன்னா தண்ணி சேர்க்கலனாலும் இது நல்லா நைஸாக இருக்காது. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக அரைச்சிட்டு அது கூட என்ன சேர்க்கலான்னா, கொஞ்சமாக கட்டி கற்பூரம் சேர்த்துக்கலாம். இந்த கட்டி கற்பூரம் சேர்த்துட்டு இது கூட மஞ்சள் தூள், எந்த மஞ்சள் தூள் இருந்தாலும் பரவாயில்ல, சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுவாங்க. இந்த டிப்ஸ் எப்படி தெரியும்னா, அடிக்கடி எங்கள் பாட்டி வந்து இதை செஞ்சு முட்டியில் தடவுவாங்க. அப்போ நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக இதை நீங்கள் வாரத்துக்கு ஒரு முறை தடவி பாருங்கள். உங்கள் முட்டி வலியெல்லாம் சரியாகி நல்லா துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. இது நல்லா முட்டியில் தடவி 2 மணி நேரம் 3 மணி நேரம் நல்லா அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் கழுவி பாருங்கள், முட்டி வலிலாம் சரியாயிடும், முட்டி தேய்மானமும் சரியாகும். மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வானவியம் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வேறொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.